கடம்பூரில் இது வரைக்கும் இடம் வாங்கியிருக்கவங்களுக்கும் இனிமேல் இடம் வாங்க போகிறவங்களுக்கும் ஒரு நற்செய்திங்க. கடம்பூர் மக்கள் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கடம்பூர் தாலுக்காவாக அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்படி தாலுக்காவாக அறிவிச்சிட்டாங்கன்னா விலை பல மடங்கு ஏறிடுங்க. இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏக்கர் வெறும் மூணு லட்சம் இருந்துச்சு. அப்போ நிறைய பேருக்கு சொல்லியிருந்தோம் இடம் வாங்குங்கன்னு சொல்லியிருந்து சொல்லியிருந்தோம். அப்போ வந்து நிறைய பேர் வாங்க மறுத்துட்டாங்க. இப்போ வந்து அதே ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி மூணு லட்சம் ஒருத்தர் விற்றுட்டு போயிட்டார். மூணு லட்சத்துக்கு வாங்கி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இடம் வாங்குறாரு, இன்றைக்கி இருபத்தி மூணு லட்சத்துக்கு விற்றுட்டு போயிட்டார். ஸோ உங்களுக்கும் இந்த வருஷம்தான் இடம் வாங்குறதுக்கு சரியான நேரங்க. சப்போஸ் தாலுக்காவாக அறிவிச்சிட்டாங்கன்னா விலையெல்லாம் பல மடங்கு அதிகமாயிரும். மறக்காமல் நீங்கள் இடம் வாங்கிருங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்கள்லாம் உங்களுக்கு நான் பரிமாறுறதுக்கு வசதியாக இருக்கும். நன்றி.